விட்டு கொடுக்கறது நல்ல பழக்கம் தானே, நாம ஏன் விடாமுயற்சியா இருக்கணும்? விட்டு கொடுக்கறது நல்ல பழக்கம் தான். ஆனா நல்ல பழக்கத்தை விட்டு கொடுக்கறது கெட்ட பழக்கம் இல்ல. எந்த உயிருக்கும் தீங்கிழைக்க கூடாது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா உயிர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய உயிர்களை, கெட்ட பாக்டீரியாக்களை அழிப்பது உயிர் கொலை கிடையாது. அதனால வந்து விட்டு கொடுக்க மனப்பான்மை ஆயிட்டு மெஞ்ஞானத்துல போறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு இழிச்ச வயனா மாறக்கூடாது. நம்ம அந்த சீர்தூக்கி பார்க்கணும். நம்ம வந்து எந்த வகையில் நம்ம உயர்ந்தவங்க இல்லைங்கிறது எப்படி உண்மை, எந்த வகையிலும் தாழ்ந்தவங்களும் இல்லை. எந்த இடையிலும் வந்து எல்லாமே தோல்வி, எல்லாமே கடைசியில ஒரு நாளைக்கு ஒண்ணும் இல்லாம போறது அப்படிங்கிறதுக்கு வந்து வாழ்றதே ஒண்ணும் இல்லாம போயிடக்கூடாது. அதனால வந்து விட்டு கொடுக்கறது நல்ல பழக்கம் தான். ஆனா உயிர்களுக்கு தீங்களை கூட உயிர்களை கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கிறது எப்படி உயிர் கொலை அல்லவோ, அந்த மாதிரி விட்டு கொடுக்க தன்மைங்கிறது வந்து நம்ம நல்ல பழக்கத்தை விட்டு கொடுக்கறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. நல்ல பழக்கத்தை விட்டு கொடுக்கவே கூடாது, அதை பழக்கப்படுத்திடணும்.